தேவன் கோயில் மணியோசை கேட்டேன், இறைவன் இல்லம் விரைந்தே.
ஜீவன் நல்கும் இறைவார்த்தை கேட்க பரமன் பாதம் பணிந்தே.
பாடும் பாடல் எல்லாம் உந்தன் புகழ் போற்றவே.
தேடும் தேடல் எல்லாம் வாழ்வின் பொருள் காணவே.
தேவன் கோயில் மணியோசை கேட்டேன், இறைவன் இல்லம் விரைந்தே.
ஜீவன் நல்கும் இறைவார்த்தை கேட்க பரமன் பாதம் பணிந்தே.
போகாத தூரங்கள் நான் ஓடினேன், தேடாத செல்வங்கள் நான் தேடினேன்.
பாடாத ராகங்கள் நான் பாடினேன், சேராத பெருமைகள் நான் நாடினேன்.
மோகம் கொண்டேன், வேகம் கண்டேன்,
சோகம் கொண்டேன், பாரம் கொண்டேன்.
வாய்மையின் பொருளும்
வார்த்தையின் அருளும்
தேடி நான் சரணாகிறேன். தேவன் கோயில் மணியோசை கேட்டேன், இறைவன் இல்லம் விரைந்தேன்.
ஜீவன் நல்கும் இறைவார்த்தை கேட்க பரமன் பாதம் பணிந்தேன்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் தாய் திரு அவையானது இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றது. எனவே சிறப்பாக இன்றைய திருப்பலியில் நமது பங்கில் மரித்த எல்லா ஆன்மாக்களையும் நினைவில் கொண்டு அவர்களுக்காக ஜெபிப்போம். மேலும் இன்றைய திருப்பலியானது ஜெயராஜ் சுவேதா திருமண நாளில் இறைவனுக்கு நன்றி பலியாகும். எட்வின் பிரிட்ஜில் நன்றி பலியாக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள். மேலும் நம்மை விட்டு பிரிந்து சென்ற ஜோசப் கோபாலனுடைய ஆண்மலை பாட்டிக்காகவும் மாசில்லா குழந்தையுடைய ஆண்மலை பாட்டிக்காகவும்.